Bhakthi Neram நிகழ்ச்சியில நூத்தி எட்டு திவ்ய தேசத்தினுடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வருகின்றோம். இந்த நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள் ஆழ்வார்கள் அருளி செய்த அமுதான தமிழோடு சேர்ந்து அமுதமான இறைவனையும் அனுபவிக்கிற பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்தத்திற்கு எல்லையே கிடையாது இல்லையா? அப்படி ஒவ்வொரு சரித்திரமும் நம்மை வியக்க செய்கின்றது. ஒன்னு யோசிச்சு பார்க்கணும், இந்த பாரத தேசத்துல இப்போ நம்ம வெறுமனே இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்களை மட்டுமே எடுத்துட்டா கூட கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு திருத்தலங்கள் பார்த்திருக்கோம் இல்லையா? இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு பார்க்க போறோம். இந்த நாற்பத்தோரு திருத்தலங்களுக்கும் எவ்வளவு அழகழகான சரித்திரங்கள் இருக்கு. அப்போ நூத்தி எட்டுன்னு சொல்ற Divya Desangal இன்னும் இருக்கக்கூடிய மற்ற தலங்களை எல்லாம் நினைச்சா இந்த பாரத தேசம் எப்பேற்பட்டது அப்படிங்கிறத நாம் நினைத்து நினைத்து வியக்க வியக்க உணரச் செய்கின்றது அப்படின்னே சொல்லலாம். அந்த விதத்துல நாற்பத்தி இரண்டாவது திவ்ய தேசத்தை இன்றைய தினம் பார்க்கிறோம். நாற்பது சோழ நாட்டு Divya Desangal முடிஞ்சு நேற்றைய தினம் நாற்பத்தி ஒன்றாவது திருத்தலம் நடுநாட்டு Divya Desangal ஆரம்பிச்சோம். ரெண்டே ரெண்டு தான் நடுநாட்டு திருப்பதிகள். ஒன்னு நேத்தி பார்த்தாச்சு. இன்றைய தினம் ரெண்டாவதை நம்ம பார்க்க போறோம். இந்த ரெண்டாவது திருத்தலம் எது அப்படின்னா திருக்கோவலூர் அப்படின்னு பெயர். திருவஹீந்திரபுரம், திருக்கோவலூர், இது ரெண்டும் நடுநாட்டு திருப்பதிகள். திருக்கோவலூர் அப்படின்னு சொல்லக்கூடியது கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்கள்ல ஒன்று. மொத்தம் ஐந்து கஷேத்திரங்கள் உண்டு இல்லையா? திருக்கவித்தலம், திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணபுரம் அப்படின்ட்டு நான்கு பார்த்தோம். இன்றைய தினம் ஐந்தாவதா கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்களுக்கு ஒரு பூர்த்தி அப்படின்னு சொல்லலாம். கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம் திருக்கோவலூர், கோபாலன் ஊர் அப்படிங்கிறது தான் மருவி கோவலூர் அப்படின்னு திருக்கோவலூர்னு நம்ம இன்னைக்கு சொல்றோம். இங்க பெருமாள் எப்படி இருக்கார் அப்படின்னா திருவிக்கிரமனாக இருக்கார். உலகளந்த பெருமாளாக அத்தனை அழகா இருப்பார் இங்க. ஆனா பிராதான்யம் யாருக்கு முதல்ல அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணனுக்குத்தான். ஏன்னா உலகளந்த பெருமாள் வரத்துக்கு முன்னாடி முதல்ல இங்க வந்தது யாரு அப்படின்னா சாக்ஷாத் கிருஷ்ண பகவான் தான். இங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு திருநாமம் என்ன, இங்க இருக்கக்கூடிய தாயாருக்கு என்ன பெயர் அப்படிங்கறதெல்லாம் முதல்ல நம்ம பார்த்துடலாம். மூலவருக்கு திருவிக்ரமன் அப்படிங்கிற திருநாமம். திருவடியை உயரே தூக்கிய நிலையில் கிழக்கே திருமுக மண்டலத்தோடு நின்ற திருக்கோலத்துல வீற்றிருக்கிறார் இங்க இருக்கிற பெருமாள். அதே போல இவருக்கு உற்சவ நாமம் என்ன, ஆயனார் அப்படின்ட்டு ஒரு பெயர். கோவலன் அதாவது கோபாலன் அப்படின்னு சொல்லக்கூடியது மற்றொரு பெயராக இருக்கு. தாயாருக்கு பூங்கோவல் நாச்சியார் அப்படின்னு பெயர். அதே போல ஸ்ரீகர விமானம்.
தீர்த்தம் எது அப்படின்னா வெண்ணையாறு அப்படின்னு சொல்றோம். இந்த வெண்ணையாறுங்கிறது என்ன? கிருஷ்ண தீர்த்தம்னு இன்னொரு தீர்த்தம் இருக்கு, சக்கர தீர்த்தம்ங்கிறதும் இருக்கு. ஆனா அந்த வெண்ணையாறுங்கிறது என்ன அப்படின்னா தென்பெண்ணை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தென்பெண்ணை அப்படிங்கிறது தான். இந்த தென்பெண்ணைக்கு ஒரு வச்சனம் பழைய காலத்துல சொல்வார்களாம், வெண்ணெய் உருகிறதுக்கு முன்னாடி பெண்ணை உருகுமா. ஏன்னா அந்த தென்பெண்ணை யாருக்கு அவ்வளவு கருணையா, அது போல வெண்ணெய் உருகிறதுக்கு முன்னாடி பெண்ணை முதல்ல உருகும் அப்படின்ட்டு பழைய காலத்துல ரொம்ப அழகா ஒரு வச்சனம் சொல்றது உண்டு. அப்படிப்பட்ட தென்பெண்ணையினுடைய ஒரு கரையில இருக்கிறது தான் இந்த திருக்கோவலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். சரி, பெருமாள் இங்க எப்படி வந்தார் அப்படிங்கிற சரித்திரத்துக்கு நம்ம போகலாம். பெருமாள் இந்த இடத்துக்கு யாரால வரார் அப்படின்னு பார்த்தா மிருகண்டு மகரிஷி அப்படின்னு ஒரு மகரிஷி உண்டு. அவர் இங்க ஒரு ஆசிரமத்துல இருக்கார். இந்த மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்துல இருக்கார். அவருக்கு ஒரு சமயம் பெருமாள் மகாபலிக்காக வந்து அனுகிரகம் பண்ணாரே, அந்த சரித்திரமானது நினைவுக்கு வந்ததாம். ஆஹா, ஒரே நேரத்துல ரெண்டு கோலத்தையும் மகாபலி தரிசிச்சிருக்கார்னா அவர் எவ்வளவு பாக்கியசாலி. வாமனனா துளியூண்டா வந்தார், அதே பெருமாள் திருவிக்கிரமனாக உலகளந்து நின்னாரே. இந்த ரெண்டு கோலத்தையும் ரொம்ப ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல பார்த்திருக்கிற ஒரு பாக்கியம் மகாபலிக்கு கிடைக்கிறதே, அது மாதிரி நமக்கும் கிடைச்சா எவ்வளவு நன்றாக இருக்கும். சரி, கிருஷ்ணனை நோக்கி தபஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணனை நோக்கி தபஸ் பண்றார். அப்படி தபஸ் பண்ணும் பொழுது இவருடைய தபஸ்ல சந்தோஷப்பட்ட கண்ணன் என்ன வர வேணும் அப்படின்னு வந்து கேட்டார். கேட்ட உடனே சொல்கின்றாராம், கிருஷ்ணனா முதல்ல வரார். அதுதான் இங்க நம்ம ஏன் கிருஷ்ணருக்கு சந்நிதி இருக்கு, ஏன் கிருஷ்ணாரண்யம்லாம் சொல்றோம், ஏன் கோவலூர்னு பேரு அப்படின்னா கோபாலன் முதல்ல வந்திருக்கார், கிருஷ்ணன் தான் வந்து மிருகண்டுக்கு காட்சி கொடுத்து அனுகிரகம் பண்றாருங்கிறதுனாலதான் கிருஷ்ணனுக்கு இங்க முக்கியத்துவம். ஆனால் திருவிக்ரம பெருமாள் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் அது கிருஷ்ண கஷேத்திரமா அப்படிங்கிறது கூட பல நேரங்கள்ல தெரியறது கிடையாது. ஆனா முதல்ல வந்த கிருஷ்ணன் இன்னைக்கும் அங்கத்தான் இருக்கார். உள்ள போய் பார்த்தா தெரியும் அந்த கிருஷ்ணருக்கு சன்னதி உண்டு. அவ்வளவு ஏன் அந்த கிருஷ்ணர் சன்னதியெல்லாம் கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா விஷ்ணு துர்கை சன்னதி ஒண்ணு உண்டு. துர்கை சன்னதி பெருமாள் கோவில்ல விஷ்ணு துர்கை சன்னதி, கன்னி அப்படின்னு சொல்கின்றார், காவல் கன்னி அப்படின்னு சொல்வது போல. ஏன் அப்படின்னா இந்த துர்கைங்கிறவ யாரு அப்படின்னா விஷ்ணு துர்கை அப்படின்னு சொல்றோமே, நம்ம எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ண அவதாரம் எப்படிங்கிறது. அந்த யசோதையின் இடத்துல ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. இங்கேந்து வசுதேவர் கிருஷ்ணன் எடுத்துட்டு போய் அங்கேருந்து நந்தகோபான் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைய தூக்கிண்டு வரார். அந்த பெண் குழந்தை தான் இந்த துர்கை இல்லையா? கம்சன் கொல்ல போகும் பொழுது அப்படி சர்வ வியாபிச்சு நின்றாளே அவள் தான் அந்த துர்கையானவள். அவள் கிருஷ்ணனோடையே தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு திருத்தலம் இந்த திருக்கோவலூர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கு.
கிருஷ்ணன் வந்தார். இப்ப கிருஷ்ணன் இடத்துல மிருகண்டு என்ன வரம் வேணும்னு கேட்ட பொழுது என்ன சொல்றார்? இல்ல கிருஷ்ணா, எனக்கு உன்னை இப்படி பாக்குறது ரொம்ப ஆனந்தம் தான், உன்னை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் தபஸ். ஆனா மகாபலிக்கு ஒரு சமயம் திருவிக்கிரமனாக நீ அப்படி அழகா நின்றியேப்பா, உலகளந்த பெருமாளாக நின்றாயே, அந்த திருக்கோலத்தை சேவிக்க வேண்டும் என்று என் மனதுல ஒரு ஆசை இருக்கு என்று சொல்ல பெருமாள் அதற்கென்ன, இதோ அத்தரிசனமானதை அந்த சேவையானதை உமக்கு தருகின்றோம் என்று சொல்லி கிருஷ்ணமூர்த்தியாக இருந்தவர் திருவிக்கிரமனாக அப்படி எழுந்தாராம். இப்ப திருவிக்கிரமன் அப்படின்னு சொன்னா, உலகளந்த பெருமாள் அப்படின்னு சொன்னா இன்னொரு பெருமாள் நமக்கு ஞாபகம் வராரா? அகைன் கொஞ்சம் ரீவைண்ட், சோழ நாட்டு திவ்ய தேசங்களுக்கு ரீவைண்ட் பண்ணோம்னா ஒரு பெருமாளை பார்த்தோம். எங்க? காழி ஸ்ரீராம விண்ணகரம் அப்படிங்கிற இடத்துல தாட்டாள பெருமாள்னு பார்த்தோம். தாட்டாளா தாட்டாளா தவிட்டு பானை தாட்டாளாவா அப்படின்னு சொல்றா இல்லையா, தாட்டாளாவா அப்படின்னு கூப்பிடுறாளே, அந்த பெருமாளை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அந்த பெருமாளை பத்தி இங்க சொல்றோம் அப்படின்னா ஒரு காரணம் இருக்கு. இப்ப அந்த பெருமாள் அங்கேயும் ஒரு ரிஷிக்கு தான் அவர் கொடுக்கிறார். ஆனா அங்க இடது காலை தூக்கினபடி இருப்பார். இடது கையால அடுத்த காலை எங்க வைக்கணும், அடுத்த அடியை எங்க வைக்கணும் அப்படின்னு கேட்பார். இங்க எப்படி இருக்குன்னார், வலது காலை தூக்கின்னு இருப்பார், வலது கையால கேட்டுன்னு இருப்பாராம். சங்க சக்கரம் கூட மாறி இருக்கும் இந்த க்ஷேத்திரத்துல. வழக்கமா வலது பக்கம் சுவாமிக்கு சக்கரம் ஆழி இருக்கும், இடது பக்கம் சங்கம் இருக்கும் இல்லையா? ஆனா இந்த க்ஷேத்திரத்துல போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அப்படியே மாறி இருக்கும். வலது பக்கம் சுவாமி சங்கத்தை வச்சுட்டு இருப்பார், இடது பக்கம் ஆழின்னு சொல்லக்கூடிய சக்கராயுதத்தை வச்சுட்டு இருப்பார். அப்படி மிருகண்டு மகரிஷிக்கு திருவிக்கிரமனாக ஆச்சரியமா சேவை சாதிக்க முனிவர்களோடு கூட தேவர்களோடு சேர்ந்து அப்படி ஒரு அழகான காட்சியை தர ஆனந்தப்பட்டார். இந்த கோலத்திலேயே இருந்த அத்தனை பேருக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மிருகண்டு கேட்கின்றாராம். அப்ப மிருகண்டு முனிவருக்காக பெருமாள் இந்த இடத்துல திருக்கோவலூர்னு சொல்லக்கூடிய இடத்துல திருவிக்கிரமமூர்த்தியாக இருக்கார். இங்க வழக்கமா பாக்குற மூலவருக்கும் இந்த சுவாமிக்கும் பார்த்தா இதோட கலர், இங்க இருக்கிற சுவாமி பார்த்தோம்னா பச்சை, அப்படி அந்த மேனியே வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப அழகா இருப்பார், பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். அதோட மிருகண்டு மகரிஷியினுடைய ஆசிரமந்தான் இன்னைக்கு பெருமாள் இருக்கக்கூடிய இடம். அதுவும் ஆசிரமத்துல எங்க நல்லா பெருசா விஸ்தாரமா இருக்கிற இடமானா கிடையாதான், அவரோட ரேடியில தான் பெருமாள் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கார். சரி, ரேடியில பெருமாள் இருக்காரே, இதற்கு என்ன காரணம்னா அதற்கு ஒரு தனி சரித்திரம் இருக்கின்றது. இந்த சரித்திரம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. அவ்வளவையே திவ்ய தேசங்கள்னு நம்ம சொல்றோமே, இந்த திவ்ய தேசங்கள் அப்படின்னால எதை வச்சு நம்ம திவ்ய தேசம்னு சொல்றோம்? ஆழ்வார்களுடைய பாசுரங்களை வச்சுத்தானே. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்றோம். இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திற்கு வித்தாக இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் எது அப்படின்னு சொன்னா திருக்கோவலூர் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். இப்போ அந்த சரித்திரத்துக்கு வரலாம். முதல் ஆழ்வார்கள் அப்படின்ட்டு பேரு, பேரே முதல் ஆழ்வார்கள். பன்னிரு ஆழ்வார்கள்ல முதல் மூணு பேர் இவர்கள் தான். இந்த முதல் மூன்று ஆழ்வார்களை எப்படி சொல்கின்றோம்? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று பேர். இப்ப என்ன ஆறுது, இவாயெல்லாம் மிருகண்டு மகரிஷியினுடைய ஆசிரமத்துக்கு வராளாம். முதல்ல யார் வரார்? பொய்கை ஆழ்வார் முதல்ல வரார். அவர் அப்படி படுத்துன்னு இருந்தாராம், அந்த ரேழியில படுத்துன்னு இருந்தார். அதே சமயத்துல கொஞ்ச நேரத்துல பார்த்தா பூதத்தாழ்வார் வரார். பூதத்தாழ்வார் வந்த உடனே இவர் எழுந்து உக்காந்துண்டார். பூதத்தாழ்வார் பக்கத்துல உக்காந்துண்டாராம். அடுத்து என்னாச்சு? பேயாழ்வார் பின்னாடியே வரார். இப்போ இந்த ரெண்டு பேரும் நின்னுண்டா, பேயாழ்வாரும் நின்னுண்டா. ஏன்னா அந்த இடம் அவ்வளவுதான். ஒருவர் படுக்க, இருவர் இருக்க, மூவர் நிற்க, அவ்வளவுதான் அந்த இடம். ரேழி நல்ல இருட்டான இருட்டு, அப்படி ஒரு கும் இருட்டுன்னு நம்ம இன்னைக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இருட்டு. வெள்ளம் மழை பிச்சு எடுத்துன்னு இருக்காம். உள்ளையும் போக முடியல, வெள்ளையும் போக முடியல. அந்த மாதிரி இவ மூன்று பேரும் அந்த ரேழியில நின்னுட்டு இருக்கா. மூன்று பேர் தான் இருக்கா, அது அவளுக்கே தெரியும். ஆனா இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு பேர் அந்த இடத்துல இவாளை போட்டு கசக்கிற மாதிரி இருக்கான். அங்க யாருமே இல்லை, இவா மூணு பேர் தான் இருக்கா. ஆனா ஏன் அவ்வளவு ஒரு அழுத்தம், யாரு நம்மளை போட்டு இடிச்சு தள்ளுறா? பத்து பன்னெண்டு பேர் மூணு பேர் நிக்கிற இடத்துல வந்து அப்படி நம்மளை இடிச்சு தள்ளினா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கா அவ மூணு பேருக்கும். இது என்னடா அது தெரியலையே, யாரு யாருன்னு பார்க்கலான்னா இருட்டா இருக்கு, ஒன்னும் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறது. தொட்டுக்கிட்டு பார்த்தா ஒன்னும் தெரிய மாட்டேங்கிறது. பார்த்தார், சரி விளக்கேத்தி யாருங்கிறத பார்ப்போம், ஏன்னா அப்பதானே வெளிச்சம் வரும். இவர்களுக்கு விளக்கு என்றால் என்ன? சங்கீதம் தான், பாட்டு தான் அப்படின்னு சொல்வது போல பாசுரத்தை பாடத் தொடங்குகின்றாராம். எப்படி பாட்டால விளக்கேற்றினார் அப்படின்னு பார்த்தா, முதல்ல பொய்கை ஆழ்வார் ஆரம்பிக்கிறார். வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே. வையம் தகழியாய், இந்த வையம் தான் அகலாம். சரி, அதற்கு நெய் என்னன்னா வார்க்கடலே நெய்யாக, கடலை நெய்யா விடுறேன்னாராம். உலகம் என்று சொல்லக்கூடிய விளக்குல வார்க்கடல்ங்கிற நெய்யை விட்டு வெய்ய கதிரோன் விளக்காக, சூரியனை விளக்காக நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாட ஆரம்பிக்கிறார். சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை அப்படின்ட்டு ஆரம்பிச்சு இடராழி நீங்குகவேன்னு முதல் திருவந்தாதி பாடி முடிக்கிறார். அந்தாதினா என்னன்னு தெரியும், அந்தமும் ஆதியும் ஒன்றாக இருக்கும் அடுத்தடுத்துக்கு. அந்த அந்தாதின்னு சொல்லக்கூடிய முதல் நூறு இவர் பாடி முடிக்கிறார். அடுத்து பூதத்தாழ்வார் என்ன பண்ணார்? இப்ப இவர் வையம் தகழியா வார்க்கடலை நெய்யாகனு பாடினார். இந்த பக்கம் பூதத்தாழ்வார் எப்படி ஆரம்பிச்சார் தெரியுமா? அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்தனா அன்பே தகலியா, அன்புதான் அகல். சரி, அதுல நெய் என்னன்னா ஆர்வமே நெய்யாக, ஆர்வம் அதுதான் நெய்யாக இருக்கு. இன்புருகு சிந்தை இடுதிரின்னுட்டார். இன்பமான அந்த சிந்தை தான் இடுதிரி. அப்படி நண்புருகி ஞான சுடர் விளக்கேற்றினேன். யாருக்கு விளக்கேற்றினேன்? நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான் என்று அடுத்த திருவந்தாதி இவர் பாடுகின்றார். இரண்டாம் திருவந்தாதி, அதாவது இவர் நூறு பாடுறார். இப்ப அவர் நூறு பாடியாச்சு, இவர் நூறு பாடியாச்சு, இருநூறு ஆச்சு. இப்போ என்னாச்சா, இவ ரெண்டு பேர் விளக்கேத்தினா இல்லையா, ஒரு விளக்கேத்தினாலே நல்லா பளிச்சுன்னு தெரியும். ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கேத்தினாலோ இல்லையோ பளிச்சுன்னு தெரிஞ்சதாம். என்ன தெரிந்தது? அதை மூன்றாவதாக பேயாழ்வார் நமக்கு சொல்கின்றார். திரு கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாடி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் இன்று என் நாழி வண்ணன் பால் இன்று என்னாழி வண்ணன் பால் இன்று ஆ. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன். பார்த்தா யாரு வந்திருக்கா? நாலாவதா பத்து பேர் பன்னெண்டு பேர் சேர்த்து கசக்கிற மாதிரி அங்க வந்து இடிச்சது யாருன்னா பெருமாளே வந்தாராம். பெருமாளே வந்து இவர்களோடு நிக்கணும், இவா ஸ்பர்ஷம் கிடைக்கணும்னு பெருமாள் அங்க வந்து ஆனந்தமா நிக்கிறார். அதனால தான் முதல்ல என்ன தெரிஞ்சது? திருக்கண்டேன்னார். மகாலட்சுமி தான் வக்ஷஸ்தலம் தெரியறது. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன்னார். அந்த திருமேனியானது பள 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 பளன்னு இருக்கக்கூடிய பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன் ஆழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன் அப்படின்னு பெருமாளை பாடுகின்றாராம். அந்த ரேழில இவர்களுக்கு எப்படி காட்சி தராரோ அதே ரேழில தான் இன்னைக்கு நமக்காக பெருமாள் காட்சி தரார். இதை சுவாமி தேசிகன் சொல்றச்ச ரொம்ப அழகா சொல்றாராம். இந்த ஒரு தருணத்தை இந்த திருக்கோவிலூர் பக்கம் எல்லாம் போனா கரும்புகளை நிறைய பார்க்கலாம் இல்லையா? கரும்பு விளைச்சல் நிறைய இருக்கும். இப்போ இந்த கரும்பு அப்படின்னா கரும்பு சாறுன்னு ஒண்ணு உண்டு. நம்ம இப்ப கூட கடைகள் எல்லாம் பார்க்கலாம், கரும்பு ஜூஸ் அப்படின்ட்டு ஒரு இடம் இருக்கும். அங்க போய் பார்த்தோம்னா அதற்கென்று ஒரு யந்திரம் இருக்கு. அந்த யந்திரம் எப்படி இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு மூன்று இருக்கு. அந்த உருளி மாதிரி மூணு இருக்கும், ஒண்ணுக்கு ஒண்ணு சுத்தும். அந்த மூணுக்கு நடுவுல பார்த்தா அப்படி விட்டு விட்டு வாங்குவா. ரெண்டு கேப் இருக்கு இல்லையா? அப்ப அந்த கரும்பு என்ன பண்ணுவா, ஒன்னத்துல விட்டு ரெண்டாவதுல அப்படி வாங்குவா. அந்த மூணுக்கு நடுவுல அந்த கரும்பு மாட்டிக்குமா. அப்ப என்ன ஆகும், கரும்பு கடைசியில சக்கையாகி அந்த பக்கம் போகும், ரசம் எல்லாம் கீழே வந்து கொட்டும். இப்போ கிட்டத்தட்ட இந்த முதலாழ்வார்கள் கதை இதுதானா. எப்படி முதலாழ்வார் அப்படிங்கிற அந்த மெஷின், மூன்று யந்திரங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த யந்திரத்துல இருக்கிற மூன்றாக முதலாழ்வார்கள் மூணு பேர்கிட்ட பெருமாள்ங்கிற கரும்பு போய் சிக்கின்றதான். இந்த பெருமாள்ங்கிற கரும்பு அங்க சிக்கின உடனே என்னாச்சு, மூன்று பேரும் சக்கையாக அவரை பொழிஞ்சு நமக்கு ரசானுபவம், பக்தி ரசானுபவத்தை பொழிந்தார்கள் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. அப்படி முதலாழ்வார்களால இந்த க்ஷேத்திரத்துக்கே அவ்வளவு ஒரு ஏற்றம், இந்த பெருமாளால முதலாழ்வார்களுக்கு ஏற்றம். இவர்கள் மூன்று பேர் பாடியதுதான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னு சொல்றோமே, அது ஆரம்பிக்கிறது இங்கதான். அதன் பிறகு அதுல இருந்து தானே நம்ம எல்லாம் பார்க்கிறோம், பெருமாளாவா எங்க மங்களாசாசனம் பண்ணிருக்கா, அதை வச்சுத்தானே Divya Desam அப்படிங்கறதெல்லாம். அதனால இவை அனைத்திற்குமே வித்தாக இருக்கக்கூடியது இந்த முதலாழ்வார்கள் போட்ட இந்த ஒன்று. அதுதான் நமக்கு இந்த கோவிலுடைய சிறப்பை இன்னும் பன்மடங்கு உணரச் செய்கின்றது. எவ்வளவு பழமையான க்ஷேத்திரம் அப்படிங்கறது எல்லாத்தையும் உணர்த்துகின்றது. அப்படி திருவிக்கிரமனாக இங்க இருக்கக்கூடிய பெருமாள் இன்னும் இந்த கோவில்ல பார்க்க பார்க்க அவ்வளவு சிறப்புகள், அவ்வளவு மகத்துவம் கொண்டது. ஊருக்கே அவ்வளவு பெருமை உண்டு. திருக்கோவலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கிருஷ்ணபத்ரா அப்படின்னு தான் பெயர் தென் பெண்ணைக்கே. அந்த தென் பெண்ணையான தீர்த்தத்துக்கு அருகே பெருமாளும் தாயாருமாக இருந்து நமக்கு பேரருள் புரிகின்றார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் திருப்பல்லாண்டு கூறி அவருடைய ஒரு அனுகிரகத்தை பெறுவோம்னு சொல்லி அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.